வாழ்க்கையில சில சமயம் ஒரு தெளிவான வழியே தெரியாம ஒரே புகமூட்டமா இருக்கிற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற தத்துவம் அந்த புகமூட்டத்திலிருந்து வெளியே வந்து வெளிச்சத்துக்கு போறதுக்கு ஒரு மேப் மாதிரி. அதுதான் சைவ சித்தாந்தம். வாங்க, நம்ம தேடல இந்த ஒரு ஆழமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க நிழல்களோட குழப்பத்திலிருந்து ஒளியோட தெளிவு நோக்கி நகர்ந்துட்டு இருக்கீங்களா? இது ஏதோ தத்துவத்துக்காக கேக்குற கேள்வி இல்ல. இது நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட தேடல். இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு போய் நம்மளோட உண்மையான இயல்ப கண்டுபிடிக்கிற ஒரு பாதை இது.
அப்போ இந்த நிழல்ல இருந்து ஒளிக்கான பயணத்தை நாம எப்படி ஆரம்பிக்கிறது? சைவ சித்தாந்தம் இதுக்கு ஒரு சூப்பரான கட்டமைப்பை கொடுக்குது. யதார்த்தத்தோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டுது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த முழு பிரபஞ்சத்தையும் மூணே மூணு நித்தியமான தூண்கள் மூலமா புரிஞ்சுக்கலாம். இந்த மூணுக்கும் இடையில இருக்கிற உறவை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பேரின்பத்தோட மூலத்துக்கே நாம வழியை கண்டுபிடிச்சிடலாம்.
முதல்ல பதி, அதாவது பரம்பொருள். வானத்துல பிரகாசமா இருக்கிற சூரியனை கற்பனை பண்ணி பாருங்க. அது நிலையானது, தானாவே ஒளி வீசக்கூடியது, எல்லா உயிருக்கும் ஆதாரம். சூரியன் எப்படி அது வெளிச்சம் தர பொருட்களால பாதிக்கப்படாம இருக்கோ, அதே மாதிரி தான் பதியும். இந்த உலகத்தால தீண்டப்படாம தூய்மையான நித்தியமான அறிவோட மூலமா இருக்காரு. அடுத்தது பசு, அதாவது நம்மளோட தனிப்பட்ட ஆன்மா. இப்போ நம்ம கண்ணை யோசிச்சு பாருங்க. அதுக்கு பாக்குற சக்தி இருக்கு. ஆனா ஏதாவது ஒண்ணு பார்க்கணும்னா அதுக்கு கண்டிப்பா வெளிச்சம் தேவை இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம ஆன்மாவுக்கும் அறிவை பெறக்கூடிய சக்தி இருக்கு. ஆனா உண்மைய முழுசா உணரணும்னா அதுக்கு அருளுங்கிற அந்த தெய்வீக ஒளி தேவை.
கடைசியா பாசம், அதாவது இருளோட பிணைப்பு. இது சும்மா வெளிச்சமில்லாத ஒரு இடம் கிடையாது. இது ஒரு செயல்மிகு சக்தி. நம்மளோட உண்மையான இயல்ப மறைக்கிற ஒரு திரை மாதிரி. உங்க கண்ணுல ஒரு புற விழுந்து பார்வைய மறைச்சா எப்படி இருக்கும்? பாசம் கிட்டத்தட்ட அப்படிதான். அது ஆன்மாவை இறுக்கமா பிணைச்சு குழப்பி தெளிவா எதையும் பார்க்க விடாம தடுக்குது.
சரி, இப்போ இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து பாப்போமா? சூரியன், அதாவது பதி, எப்பவுமே பிரகாசிச்சுட்டே இருக்கு. ஆனா பாசம்ங்கிற இருட்டு வந்து அந்த வெளிச்சத்தை மறைச்சிடுது. நடுவுல நம்ம ஆன்மாவான பசு, அதாவது கண், மாட்டிக்கிட்டு தெளிவா பார்க்க முடியாம திணறுது. இந்த நிலைமை உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒன்னா இருக்கா? சைவ சித்தாந்தம் சொல்லுது, இதுதான் நம்மளுடைய இப்போதைய யதார்த்தம். இப்போ நமக்கு அடிப்படை கட்டமைப்பு புரிஞ்சிடுச்சு. வாங்க, பிரச்சனைக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த இருட்டை உண்மையிலேயே உருவாக்குறது எது? இந்த குழப்பமான திரையை உருவாக்குற அந்த குறிப்பிட்ட பிணைப்புகள், அதாவது மலங்கள் என்னென்ன?
இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இந்த மலங்கள் வெறும் கெட்ட சக்திகள் கிடையாது. ஆணவம்ங்கிறது ஆன்மா மேல இருக்கிற ஒரு கண்புற மாதிரி. அது நம்மள தனித்திருக்கிற மாதிரி உணர வைக்குது. கர்மம்ங்கிறது செயலோட விதி. இது நம்ம ஆன்மா கத்துக்க வேண்டிய பாடங்களை கொண்ட ஒரு ஸ்கூல் சிலபஸ் மாதிரி. மாயை, அதாவது இந்த உலகம் ஒரு தண்டனை கிடையாது. அது இருட்டு அறையில இருக்கிற ஆன்மாக்கு அனுபவங்களை பெற்று கத்துக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன விளக்கு மாதிரி, ஒரு பரிசு.
இதுவரைக்கும் நம்மள கட்டி போட்டிருக்கிற அந்த இருட்டை பத்தி பார்த்தோம். ஆனா பயப்படாதீங்க, இதிலிருந்து வெளியேற ஒரு வழி இருக்கு. அந்த நிழல்லிருந்து நம்மள ஒளிக்கு கூட்டிட்டு போக ஒரு பாலம் இருக்கு. அந்த பாலம் தான் இறைவனோட அருள்.
இந்த இடத்துல தான் சைவ சித்தாந்தம் ஒரு ரொம்பவே தனித்துவமான பார்வையா நமக்கு கொடுக்குது. ஆன்மாவும் இறைவனும் முழுசா தனித்தனியும் இல்ல, அதே சமயம் ரெண்டும் ஒன்னும் இல்ல. இத ஒற்றுமையில் இருமையற்ற நிலை அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் மாதிரி. உயிர் இல்லாம மெய்யெழுத்து ஒலிக்காது. இல்லனா நம்ம உடம்பும் உயிரும் மாதிரி. உயிர் தான் உடம்ப இயக்குது, ஆனா உயிர் உடம்பா மாறிடுறதில்ல. இதுதான் இறைவனுக்கும் தனிப்பட்ட ஆன்மாக்கும் இருக்கிற பிரிக்க முடியாத ஒரு அற்புதமான உறவு.
அப்போ இந்த ஒற்றுமைய நடைமுறையில எப்படி அடையிறது? இந்த பாதையில என்னென்ன படிகள் இருக்கு? இந்த ஆன்மீக பயணத்துக்கு நமக்கு ஒரு வழிகாட்டி தேவையா? பதில் நிச்சயமா தேவை.
நம்மளோட நல்லது கெட்டது ரெண்டும் சமநிலையை அடையும் போது நமக்குள்ளிருந்து வழி நடத்துற அதே இறைவன் வெளியில ஒரு குருவா தோன்றார். ஒரு வேட்டைக்காரன் ஒரு மான பிடிக்க அதே மாதிரி ஒரு மான கவர்ச்சி பொறிய பயன்படுத்துற மாதிரி இறைவன் மனித ரூபத்துல வந்து நம்ம ஆன்மால இந்த உலக பற்றிலிருந்து விடுவிக்க வழியில சிக்க வைக்கிறார். இதுதான் குருவோட ஆழமான முக்கியத்துவம்.
இந்த பயணத்துல ஆன்மாவை செதுக்கி அதை விடுதலைக்கு தயார்படுத்துற ரொம்ப முக்கியமான ஒரு கருவி இருக்கு. அது ஒரு மந்திரம். அந்த மந்திரம் தான் பஞ்சாட்சரம், அதாவது திரு ஐந்தெழுத்து.
இங்கதான் ஒரு ஆழமான ரகசியமே அடங்கியிருக்கு. பாருங்க, நா மற்றும் மா அப்படிங்கிற எழுத்துக்கள் வந்து இருட்டையும் பிணைப்புகளையும் குறிக்குது. சி மற்றும் வா இறைவனையும் அவரோட அருளையும் குறிக்குது. நடுவுல இருக்கிற யா தான் நம்ம ஆன்மா. இப்போ நீங்க நமசிவாயன்னு சொல்லும்போது அந்த யாங்கிற ஆன்மா நா மற்றும் மாங்கிற இருக்க நோக்கி இழுக்கப்படுது. ஆனா அதையே சிவாய நமன்னு மாத்தி சொல்லும்போது என்ன ஆகுது? சியா இருக்கிற இறைவன் ஆன்மாவ அந்த இருட்டிலிருந்து இழுத்து தன் அருளோட இணைச்சுக்கிறாரு. பாத்தீங்களா? ஒரு சின்ன வரிசை மாற்றம், ஆனா ஒரு முழுமையான ஆன்மீக புரட்சியே நடக்குது.
சரி, இந்த பயணத்தோட கடைசி இலக்கு என்ன? அது சும்மா தனிப்பட்ட முக்தியை அடையிறது மட்டும் கிடையாது. அதுக்கும் மேல எல்லையில்லாத கருணை நிறைந்த அன்போட ஒரு நிலையை அடையிறது.
இதோட விளைவுதான் ஜீவன் முக்தர்ங்கிற நிலை, அதாவது வாழும்போதே விடுதலை அடைந்தவங்க. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் உலகத்துல எல்லா கடமைகளையும் செய்யறாரு, ஆனா அவர் அகங்காரத்தால இயக்கப்படல. அவங்க தெய்வீக பேரின்பத்தால மட்டுமே நிரம்பியிருக்காங்க. அவங்க உலகத்துல இருக்காங்க, ஆனா இந்த உலகத்தை சேர்ந்தவங்க இல்ல.
இதுதான் நம்மள இந்த தத்துவத்தோட இதயத்துக்கே கூட்டிட்டு வருது. இதோட உணர்ச்சிகரமான உச்சக்கட்டமே இதுதான். இந்த மொத்த பயணத்தோட நோக்கம் என்ன தெரியுமா? அது எல்லையில்லாத செயல்பாடுள்ள அன்பு. விடுதலை அடைஞ்ச ஆன்மாக்கள் சும்மா தன்னோட பேரின்பத்துல ஓய்வெடுத்துக்கிறது இல்ல, இன்னும் இருட்டுல தவிக்கிற மத்தவங்களுக்காக அவங்க ஆழமான கருணையால உந்தப்படுறாங்க. அதனால இது நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இந்த தத்துவ பயணம் நம்மள பத்தி மட்டுமல்ல, அது மத்தவங்களுக்கு சேவை செய்யறத பத்தியும் தான். உங்களுக்கான ஒளியை நீங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நீங்க யாருடைய இருள ஒளிரச் செய்ய போறீங்க? இத பத்தி நீங்க சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன்.